அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு மிகவும் பயனுள்ள ஒரு அமலை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு அமல் ஓதுவதன் பரக்கத்தின் மூலம் உங்களுக்கு விசா உடனடியாக கிடைக்கும். நீங்கள் ரொம்ப நாளாக விசாக்காக ட்ரை பண்ணிகிட்டே இருக்கீங்க, ஆனால் எனக்கு அந்த ப்ராசஸ் ஏதோ ஒரு வகையில் டிலே ஆகிட்டே இருக்குது, என்னன்னு தெரியல, ஏன் டிலே ஆகுதுன்னே தெரியல எனக்கு, நான் எல்லாமே கரெக்டாக தான் செஞ்சேன். நீங்கள் வந்து டைரெக்டாக இன்டர்வியூ அட்டன் பண்ணி நீங்கள் வந்து விசாவை அப்ளை பண்ண இருந்தாலும் சரி, இல்லை நான் வந்து ஏஜென்ட் மூலியமாக தான் போனேன், அதில் நல்ல ஏஜென்ட் மூலியமாக தான் போனேன், இருந்தாலும் எனக்கு மற்றவங்களுக்கெல்லாம் விசா வந்துடுச்சு, ஆனால் எனக்கு மட்டும் ஏதோ ஒரு வகையில் தடங்கல் ஆகிட்டே இருக்குது, ஏன்ட்டே தெரியல அப்படின்னு நீங்கள் நினச்சிருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு காரணத்துக்காக நீங்கள் விசா ரெடி பண்ணாலும் சரி, வேலை நோக்கத்தோடு நீங்கள் வந்து பயணம் போகணும், என் குடும்பத்தை நல்ல விதமாக நான் முன்ன கொண்டு வரணும்னா அதுக்கு எனக்கு பயணம் தேவைப்படுது, நான் அதுக்காக வேலைக்காக தேடி கஷ்டப்பட்டு வேலை கிடச்சிருச்சு, இப்போ அந்த வேலைக்காக நான் விசான்ற ஒன்று ஆகும்போது இந்த விசா எனக்கு வரமாட்டேங்குது, ஏதோ ஒரு வகையில் தடங்கலாகிட்டே இருக்குது, நான் ஒவ்வொரு வேலை ட்ரை பண்ணும் போதும் எனக்கு விசாவால் ரொம்ப தடங்கலாகி போயிடுது அப்படின்னு நீங்கள் ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா, இந்த வீடியோவில் இப்போ நான் சொல்கிற ரெண்டு அமல்களில் நீங்கள் எதை வேணாலும் நீங்கள் செய்யுங்க. ரெண்டுமே ஓதுறதா இருந்தாலும் உங்களுடைய விருப்பம் தான். இல்லை நான் ரெண்டுமே ஓதுறேன், என்னால் ஓத முடியும், எனக்கு உடனடியாக குயிக் ரிசல்ட் வேணும், ஆனால் ரெண்டுமே ஓதுறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் சரி, இல்லை ஏதாச்சும் ஒன்று ஓதுனாலும் சரி, நான் ஏதாச்சும் ஒன்று ஓதுறேன் எனக்கு அது கரெக்டாக இருக்கும்னு தோணுது அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் சரி, நீங்கள் ரெண்டு அமல் நான் சொல்கிறேன், அந்த ரெண்டுத்துலேயும் நீங்கள் எதை வேணாலும் ஓதி ட்ரை பண்ணி பாருங்கள். அல்லாஹ் தாலா விரைவிலேயே நீங்கள் ஓதி முடித்ததோடையே உங்களுக்கு விசாவை கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் ஆசைப்பட்டுட்டு இருக்கிற அந்த விசா உங்கள் கைக்கு வந்து சேரும். எத்தனை நாளாக தடங்களில் ஓடிட்டு இருந்தாலும் சரி, அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கையோடு அல்லாஹை நம்பி நீங்கள் ஓதி பாருங்கள், கண்டிப்பாக அல்லாஹ் கை கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். எந்த ஒரு அமல் செய்கிறதா இருந்தாலும் சரி, நம்ம அல்லாஹை நம்பி அதோடைய தொழுகையை நிலைநாட்டி நம்ம அமல் செய்யணும். அப்போ தான் அதுக்கு ரொம்ப பவர் இருக்கும். அந்த பவர்ஃபுல்லாக அல்லாஹ்விடம் போய் சேர்க்க முடியும். அல்லாஹ் உடனே நமக்கு எத்தி வைப்பான். நீங்கள் வெறும் ஓதிட்டு மட்டும் இருந்தால் அது சரி வராது. தொழுகையும் நிலைநாட்டி நீங்கள் ஓதி பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். நான் சொல்கிற ரெண்டு அமல் நீங்கள் அதை எதில் வேணாலும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டுமே ஓதுறதா இருந்தாலும் உங்களுடைய விருப்பம் தான். ஆனால் அது என்ன அமல், எத்தனை முறை ஓதணும், எத்தனை நாள் ஓதணும், எந்தெந்த டயத்தில் ஓதணும் அப்படின்னு இன்ஷா அல்லாஹ் இப்போ சொல்கிறேன். அதுபடி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். முதலாவது அமல் குர்ஆன் வசனம். இந்த குர்ஆன் வசனம் எதில் இருக்குது, எந்த சூறால இருக்குது, எத்தனாவது ஜூஸ் அப்படின்னா 18வது ஜூஸில் சூரா அல் முஃமினூன், அதாவது சூரத்துல் முஃமினூன், அந்த சூறால கடைசி 4 ஆயத்துக்கு, அதாவது 115வது ஆயத்துலேருந்து 118வது ஆயத்து வரைக்கும் இந்த 4 ஆயத்தையுமே நீங்கள் 100 முறைன்னு ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் ஓதணும். 3 வாரம், அதாவது 21 நாட்கள் நீங்கள் இதை ஓதணும். நீங்கள் 21 நாட்கள் நீங்கள் ஓதுனீங்கன்னா உங்களுக்கு அந்த ஓதி முடித்த கொஞ்ச நாள்லேயே இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு விசா உடனடியாக கிடைக்கும். அந்த 4 ஆயத்துக்கள் என்ன அப்படின்னு இன்ஷா அல்லாஹ் இப்போ பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஃபஹஸிப்தும் அன்னமா ஹலக்னாகும் அபஸன் வஅன்னகும் இலைனா லா துர்ஜஊன். ஃபதஆலல்லாஹுல் மலிகுல் ஹக்கு லா இலாஹ இல்லா ஹுவ ரப்புல் அர்ஷில் கரீம். ومن يدعو مع الله إلها آخر لا برهان له به فإنما حسابه عند ربه إنه لا يفلح الكافرون. وقل رب اغفر وارحم وأنت خير الراحمين. இதான் அந்த 4 ஆயத்துக்கள் சூரா முஃமினூன்ல இருக்க கடைசி 4 ஆயத்துக்கள். இந்த ஆயத்துக்களை நீங்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடி 100 முறை ஓதணும். இப்போ அதனுடைய அர்த்தங்கள் என்ன அப்படின்னு இன்ஷா அல்லாஹ் இப்போ பார்க்கலாம். ஆகவே உங்களை நாம் வீணுக்காக படைத்துள்ளோம், மேலும் திண்ணமாக நீங்கள் நம்மிடம் மீட்டப்பட மாட்டீர்கள் என்று கருதி கொண்டிருக்கிறீர்களா? ஆகவே உண்மையான அரசனாகிய அல்லாஹ் மிக உயர்ந்தவன், அவனையன்றி எந்த கடவுளும் இல்லை, அவன் கண்ணியமிக்க அர்ஷின் இறைவன். யார் அல்லாஹுடைய வேறொரு கடவுளை அழைக்கிறார்களோ அவனுக்கு அதற்கு எவ்வித ஆதாரமும் இல்லை. அவனுடைய கணக்கெல்லாம் அவனுடைய இறைவனிடத்தில்தான் இருக்கிறது. திண்ணமாக நிராகரிப்பாளர்கள் வெற்றி பெற மாட்டார்கள். என்னுடைய இறைவா, நீ தவறுகளை மன்னித்து அன்பு காட்டுவாயாக. நீ அன்பு காட்டுவோருள் அருள் மிக்க சிறந்தவன் என்று நபியே நீர் கூறுவீராக. இந்த ஆயத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், இதில் அல்லாஹ் நம்ம போற்றி புகழ்ந்திருக்கோம். அதே மாதிரி நம்ம பாவ மன்னிப்பும் கேட்டிருக்கோம். எப்போ நாம் ஒரு துவா கேட்குறதா இருந்தாலும் சரி, நம்ம ஃபஸ்ட்டு நம்ம செஞ்ச பாவத்தை நினச்சி நம்ம கவலைப்பட்டு வருந்தி அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்து பாவ மன்னிப்பு கேட்டு நாம் அதுக்கப்புறம் நம்ம தேவைகளை நிறைவேற்றிக்கிட்டால் கண்டிப்பாக கபூலாகும். இப்போ நம்ம இந்த ஆயத்தில் பார்த்தீங்கன்னாலே தெரியும், அவன்தான் அரசன், அவன்தான் அதிபதி, அவன்தான் எல்லாமே, எல்லாத்துக்கும் அவன்தான், அவன்தான் இறைவன், அவன் ஒருவன் தான், அவன் நாடியது நடக்கும் அப்படிங்கிற இந்த ஆயத்துல நல்லா தெளிவாக அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டிருக்கான். இந்த ஆயத்தை நீங்கள் 100 முறை ஓதுங்க. இல்லை உங்களுக்கு இன்னொரு அமலும் நான் சொல்கிறேன், நீங்கள் அதை ஓதுறதா இருந்தாலும் உங்கள் விருப்பம், ரெண்டுமே ஓதுறதா இருந்தாலும் உங்கள் விருப்பம். இந்த இன்னொரு அமல் என்ன அப்படின்னா, ஒரு வசனம், அதாவது ஒரு துவா. இந்த ஒரு துவாவை நீங்கள் 1200 முறை நீங்கள் ஓதணும். 1200 முறை. அதே மாதிரி எத்தனை நாள் அப்படின்னா 21 நாட்கள் நீங்கள் ஓதணும். எந்த நேரத்தில் அப்படின்னா இஷா தொழுகைக்கு பின்னாடி ஓதணும். இஷா தொழுதுட்டு 1200 முறை 21 நாட்கள் நீங்கள் ஓதுனீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ஓதி முடிக்கும் போதே பலன் கிடைக்கும். அந்த ஒரு வசீஃபா என்னன்னு பார்த்தீங்கன்னா, யா பதி அல் அசாஇபி பில் ஹைரி யா பதி உ, யா பதி அல் அசாஇபி பில் ஹைரி யா பதி உ. இந்த ஒரு வசீஃபாவை 1200 முறை நீங்கள் இஷா தொழுகைக்கு பின்னாடி 21 நாட்கள் நீங்கள் ஓதுனீங்கன்னா உங்களுக்கு கடைசி 7 நாட்கள்லேயே உங்களுக்கு பலன் கிடைச்சிரும். அப்படி கிடைக்கலனாலும் அந்த 7 நாளுக்கு அப்புறம் உங்களுக்கு விரைவிலேயே விசா கிடைச்சிரும். இது ரொம்பவும் பவர்ஃபுல்லான ஒரு வசீஃபா. உங்களுக்கு விசா உடனடியாக கிடைக்கும். அல்லாஹுடைய நம்பிக்கையோடு அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தை நாடி நம்ம தொழுது துவா கேட்கும் போது அல்லாஹ் கைவிட மாட்டான் இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கையோடு இந்த 2 அமல்களையும் நீங்கள் செஞ்சு பாருங்க. அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் ஒன்று செஞ்சாலும் உங்களுடைய விருப்பம் தான். ரெண்டுமே செஞ்சாலும் உங்களுக்கு ரொம்ப உகந்தது தான். நீங்கள் இந்த ரெண்டையும் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லை ஒன்றாச்சும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க இன்ஷா அல்லாஹ். விரைவிலேயே உங்களுடைய தேவையான அந்த விசாவை உங்களுக்கு வழங்கி உங்கள் வாழ்வாதாரத்தை நல்ல விதமாக மேம்படுத்துவோம் இன்ஷா அல்லாஹ். ஆமீன் சொல்லுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.